Hi guys, welcome back to my channel. என் பேர் பிரபா. நம்ம லாஸ்ட் டைம் போட்ட பர்ஃப்யூம் வீடியோவுக்கு நிறைய பேர் நான் உங்கள் சந்தேகத்தை கேட்டிருந்தீங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நிறைய பேர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கீங்க பர்ஃப்யூம் மேக் பண்ணுறதுல. ஸோ வந்து உங்களோட கேள்வியில் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியும்னு தெரில, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பதில் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Q&A பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருந்தீங்க, பாட்டில் எங்கே வாங்குறதுன்னு கேட்டிங்க. பாட்டில் வந்து இது வந்து அமேசானில் வாங்கினது தான். பாட்டிலு ஒரு பாட்டில் வந்து 40 ருபீஸ் சொன்னேன். இது வந்து 8 to 10 ml பிடிக்கிறது. பாட்டில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஃப்ரோஸ்டட் பாட்டில் இது. ப்ளைன் தான் ஆர்டர் பண்ணேன், ஆனால் ஃப்ரோஸ்டட் வந்துருச்சு. பிளாக் கேப் உள்ளது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கேப் உள்ளது, ப்ளஸ் வந்து சில்வர் கேப் உள்ளது. இதுக்கெல்லாம் வந்து ப்ரைஸ் டிஃபர் ஆகுது. இது வந்து பிளாக் உள்ளது கொஞ்சம் சீப் தான். பாருங்கள், பிளாக் கேப் உள்ளது. பார்த்தீங்கன்னா பம்பு இது வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுற மாதிரி உள்ளது. பாருங்கள், சீல் பண்ண மாதிரி ஒரு லாக் இருக்கும். அது யூஸ் பண்ணால் நம்மளால் மறுபடியும் இதை ரீயூஸ் பண்ண முடியாது. இது வந்து ஸ்க்ரூ டைப்பில் இருக்கிறதுனால நம்ம வந்து மறுபடியும் பர்ஃப்யூம் இதில் ஊற்றி ரீயூஸ் பண்ணலாம். இது இந்த பாட்டிலை பொறுத்த வரைக்கும் பாக்கெட் ஃப்ரெண்ட்லி தான். கிட்டத்தட்ட ஈஸியாக பேண்ட் பாக்கெட்டில் போட்டு நம்ம கேரி பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறது. இதில் என்ன போட்டு வச்சுருக்கோம்? ஓகே, Jasmine தான் என்னோடய ஃபேவரட். Jasmine தான் போட்டு வச்சுருக்கேன். இதோட லிங்க்கெல்லாம் கேட்டிருந்தீங்க. நான் வந்து அந்த வீடியோவில் ஒரே ஒரு லிங்க் மட்டும் தான் ஷேர் பண்ணேன், மற்றதெல்லாம் பண்ணல. இது பார்த்திங்கன்னா இதில் 3 பாட்டில் இருக்குது. ஆனால் நான் வந்து 2 பாட்டில் ஆர்டர் பண்ணேன். ஃபஸ்ட்டு Jasmine ஆர்டர் பண்ணேன், நல்லா இருந்துச்சுன்னு மறுபடியும் சாண்டில் ஆர்டர் பண்ணேன். சாண்டில் வந்து எனக்கு பிடிக்கல. என்னென்னா அது வந்து ரொம்ப மெத்தனால் ஸ்மெல் தான் இருந்துச்சு, ஆயில் மாதிரியே இல்லை. அது வந்து ஃபுல்லி மெத்தனால் ஃப்ளேமபிள், வாசனை ரொம்ப கம்மி. அதாவது ஆல்ரெடி இதில் வந்து ஆல்கஹால் போட்டு கலப்படம் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் அமேசானில் சண்டை போட்டு அப்புறம் வந்து ரீஃபண்ட் வாங்கி அதுக்கப்புறம் நான் இந்த லாவெண்டர் வாங்கினேன். அரோமா பியூர்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். அரோமா பியூர் வந்து எசென்ஷியல் ஆயிலெலாம் பண்ணுறாங்க. ப்ரைஸும் அப்பப்போ குறையும், நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த எசென்ஷியல் ஆயில். அப்புறம் வந்து இந்த கம்பெனி தான். இது வந்து கொஞ்சம் ப்ராப்ளம். ஆனால் இது வந்து சாண்டில், அந்தளவுக்கு சாண்டில் வாசனை இல்லை. மோந்து பார்த்தோன்னே மூக்குலேருந்து தொண்டை நெஞ்செல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த கோவத்தில் தான் நான் வந்து அமேசானில் ஃபைட் பண்ணி பரவாயில்ல 1609 ருபீஸ் ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. அந்த காசு வச்சு தான் லெவண்டர் வாங்கினேன். ஓகே, நீங்கள் கேட்ட கேள்வியில் ஒன்று ஒன்றா பதில் சொல்கிறேன். நானாக எழுதி வைக்கல, எழுதி வச்சுருந்தா டக்கு டக்குன்னு பார்த்துட்டு பதில் சொல்லுவேன். அப்புறம் வந்து ஆல்கஹால் எதில் வாங்குறேன்னு கேட்டீங்க. அமேசானில் தான் வாங்க முடியும் நம்மளால். ஏன்னா நம்மளால் வந்து ரூரலில் இருந்தால் அதிகமாக சீக்கிரமாக வாங்க முடியாது. இதே டவுனில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கடை கேட்டு வாங்கலாம். இருந்தாலும் டவுன் சைடு அப்படின்னா கூட உங்களால் வந்து ஈஸியாக ஃபைன் பண்ண முடியாது சில விஷயத்த. ஏன்னா யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் தான் உண்டு. யாராவது ஒருத்தர் 2 பேருக்கு தெரிஞ்சிருந்தால் தான் உண்டு. இது வந்து isopropyl alcohol, methanol alcohol, ethanol எது சொன்னாலும் இதுதான். இது வந்து 99.9% பியூர் ஆல்கஹால். மிரரில் இருக்கனால உங்களுக்கு தெரியுமான்னு தெரில.
இது வந்து 250 ml ரெண்டு பாட்டில் நான் வந்து அமேசானில் வெறும் 250 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அரை லிட்டர் 250 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் இன்னொரு ஒரு கம்பெனி உங்கள்கிட்ட போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அது வந்து 100 ml 250 ரூபா. அதாவது அந்த பிராண்டில் நான் வந்து 500 ml வாங்கணும் அப்படின்னா நான் எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு வாங்குறதுக்கு 1250 ரூபா செலவு பண்ணணும். 500 ml isopropyl alcohol வாங்கணுன்னா. இது பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு நம்ம வந்து 500 ml வாங்கணும். நல்லாவே இருக்குது. ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. இதில் இருக்கிற அதே ஸ்மெல் தான் அதில் இருக்குது. பர்ஃப்யூம் கிரேடுன்றதுனால அதில் வந்து கொஞ்சம் ஆல்கஹால் ஸ்மெல் இல்லாமல் ஒரு ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் நல்லா கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலும் அது வந்து இதேமாரி தான் இருந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப சீப்பாக வாங்கிங்க. இது வாங்குறது எப்படின்னு கேட்டீங்க, நீங்கள் வந்து அமேசானில் எத்தனால்னு டைப் பண்ணாலும் சரி, மெத்தனால்னு டைப் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து ஐசோப்ரோபைல் ஆல்கஹால்னு டைப் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து இதுதான் வரும். ரொம்ப காஸ்ட்லியாலாம் போக தேவையில்ல, ரொம்ப கம்மியான ப்ரைஸ். உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ 200 ரூபா இருந்தாலும் சரி, ஒரு 250 அந்த ரேஞ்சில் இருந்தாலும் சரி, ஆனால் அரை லிட்டர் ஆர்டர் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் இன்னொரு யூஸ் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், நல்ல ஒரு கையில் ஒரு 5-6 ட்ராப் எடுத்துகிட்டு சானிடைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டலில் மற்ற இடத்துலலாம் யூஸ் பண்ணுவாங்க. இதே நான் வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். 50% வாட்டர், 50% ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுவே நல்லா கூலிங்காக இருக்குங்க பாருங்கள். கை ஊற்றுனா ஈரமுமே இல்லை, டக்குன்னு எவாப்ரேட் ஆகிடுச்சு. இதோட பர்பஸே அதுதான். நம்ம பர்ஃப்யூமுக்கு யூஸ் பண்ணுறது அந்த ஆயிலை வந்து கரைக்கிறதுக்காகவும் சால்வெண்ட்டாகவும் யூஸ் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து அப்படியே நம்ம ஷர்ட்டில் படுறப்போ இந்த பர்ஃப்யூமோட ஸ்மெல்லு இதோடு சேர்ந்து எவாப்ரேட் ஆகி பக்கத்தில் வந்து நம்மளுக்கு நறுமணத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த ஆல்கஹால் யூஸ் பண்ணுறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா சானிடைசரில் 20% கீழே, ரொம்ப 20% கீழே தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து 50% போட்டு நான் சும்மா ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லாயிருக்கு. ஓகே, இது அதுக்கப்புறம் இந்த ஃபிக்ஸேட்டிவில் எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் இது வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டின்னு தெரில. ஏன்னா இப்போ இருக்கிற நேரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளை வந்து ஏமாத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது வந்து சின்ன கம்பெனி பெரிய கம்பெனின்னு இல்லை. ஆனால் இந்த பிராண்டு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இதோட ஸ்மெல்லு வந்து அவ்வளோவா இருக்காது. ஆனால் இதோட திக்னஸ் ரொம்ப அதிகம். கிளிசரின் நல்ல ஜெல்லு மாதிரி இருக்கும். இதோட பார்த்தீங்கனாலே தெரியும். நான் உங்களுக்கு எடுத்தே காட்டுறேன். நீங்கள் வந்து வாங்கினதுக்கப்புறம் என்ன எப்படி இருக்குன்னு நினச்சிடக்கூடாது. இங்கே பாருங்கள், ஒரு ஆஃப் ட்ராப் எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு ஜெல்லு மாதிரி இருக்குது, பிசின் மாதிரி இருக்குது.
இது வந்து நம்மளோட பர்ஃப்யூமோட மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சால்வெண்ட்டை யூஸ் பண்ணிக்கணும். அதாவது சால்வெண்ட்னா இந்த Iso-Propyl Alcohol ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட பர்ஃப்யூம் மிக்ஸ் ஆகி நம்ம ஸ்கின்ல ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். அதேமாரி ஆல்கஹாலோடு சேர்ந்து நம்மளோட ஸ்மெல் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் எல்லாருக்கும் தெரியும், ஓகே இவங்க பர்ஃப்யூம் போட்டிருக்காங்க, நல்லா ஸ்மெல் வருது அப்படின்றதுக்கு ரீசன் இதுதான். இதுவே இப்போ ஞாபகம் வருது, நான் ஆல்கஹாலிக் பர்ஃப்யூம் கேட்டிருந்தீங்க. அது வந்து சின்ன டாபிக் கிடையாது, அது வந்து கொஞ்சம் பெரிய டாபிக். அதை வந்து நான் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். இன்னொரு விஷயம் ஏன் அதை இப்போ சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான இன்க்ரீடியண்ட்டு நான் கொஞ்சம் வாங்கணும். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான், ரொம்ப சிம்பிளானது. ஒன்று ஈஸியாக கிடச்சிரும், இன்னொன்று வந்து கொஞ்சம் ஆர்டர் பண்ணி தேடி தான் வாங்கணும். அதுவும் ப்யூரான ஒரு ரா மெட்டீரியலாக நான் வாங்கணும். வாங்கிட்டு தான் உங்களுக்கு வந்து நான் பெஸ்ட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன், எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ என்ன பர்ஃப்யூம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம லெவண்டர் யூஸ் பண்ண போகிறோம். சோப்பு யூஸ் பண்ணுறப்ப பர்ஃப்யூம் வாடை வருதுன்னு சொல்கிறோம். இப்போ வந்து பர்ஃப்யூமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறப்ப சோப்பு வாடை வருது அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து என்ன மிஸ்டேக்னே தெரில, ஏன்னா நம்ம ரெண்டுலேயும் ஒரே ஸ்மெல் இருக்கிறதுனால. ஆனால் இது வந்து எசென்ஷியல் ஆயில், நேச்சுரலாக லாவெண்டர் பூலேருந்து எடுக்கிறது. இது வந்து சிம்பிளாக நான் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து லாவெண்டர் ஆயில் எடுத்தாச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இது. இது வந்து இப்போ நம்ம எத்தனை ml பண்ண போகிறோம்னா 10 ml பண்ண போகிறோம். 10 ml பண்ண போகிறோம் பர்ஃப்யூம், அதாவது இந்த குட்டி பாட்டிலுக்காக. ஓகே, இப்போ வந்து 10 mlக்கு நான் இப்போ வந்து நம்ம 40%ம் யூஸ் பண்ணலாம், 30%ம் யூஸ் பண்ணலாம். நம்ம இப்போ இருக்கிற டெம்பரேச்சருக்கு நம்மளுக்கு வந்து 50% கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இருக்கிற கிளைமேட்டுக்கு நல்லா ஹீட்டில் வந்து சீக்கிரமாகவே பர்ஃப்யூம் காலி ஆகிடும். அதனால் 50% யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் 5 ml use பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 ml நான் எடுத்திருக்கேன். 5 ml essential oil எடுத்துச்சு. இப்போது இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, ஃபிக்ஸேட்டிவ். இதில் வந்து ஒரு 2 ட்ராப்பு போட்டாலே போதும், ஏன்னா ரொம்ப கம்மியான அளவு குவான்டிட்டி. ஓகே, இப்போ 2 ml போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளே வந்து அப்படியே இருக்குது ஃபிக்ஸேட்டிவ் கரையில். வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம ஒரு 5 mlக்கு Iso-Propyl Alcohol யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த Iso-Propyl Alcohol போட்டோன்னே நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம இதை பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி.
ஓகே, கரெக்டாக நம்ம வந்து 10 ml பாட்டிலில் 10 ml use பண்ணியாச்சு. வந்து இப்போ லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணியாச்சு. லாக் பண்ணிட்டு நல்லா குலுக்குனிங்கன்னா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், இப்போ வந்து ஃபிக்ஸேட்டிவ் நல்லா ஆச்சு. இதை வந்து உடனே யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து ஒரு 10 நாள் தனியாக தனிமைப்படுத்தி ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மெல்லு வந்து நல்லா இன்க்ரீஸாக இருக்கும். இப்போ யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லெவண்டர் ஸ்மெல்லும் வரும், ப்ளஸ் வந்து ஆல்கஹால் ஸ்மெல்லும் தனித்தனியாக தெரியும். இதை வந்து ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நாள் கழித்து யூஸ் பண்ணிங்கன்னா லெவண்டர் மட்டும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்மெல் கிடைக்கும். ஓகே கேஸ், இப்போ இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். லெவண்டரோட ஸ்மெல்லு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. ஆல்கஹால் ஸ்மெல்லவே முறியடிச்சிருச்சு இந்த லெவண்டர். ஏன்னா அது வந்து ஜாஸ்மினோட கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு பர்ஃப்யூம். இதிலே நம்ம வந்து பல ஃப்ரேக்ரன்ஸை மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணி பர்ஃப்யூம் மேக் பண்ணலாம். அது வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நிறைய எசென்ஷியல் ஆயில் தேவைப்படும். ஃபிக்ஸேட்டிவும் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும். பெர்காமௌண்ட் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பச்சோலி, அப்புறம் வந்து இன்னும் நிறைய இருக்குது. பட்டையில் கூட நம்மளுக்கு வந்து எசென்ஷியல் ஆயில் இருக்குது. ஸோ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சூப்பரான ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் மேக் பண்ணலாம். 24 ஹவர்ஸும் நம்ம மேலே ஸ்மெல் வர மாதிரி. கிட்டத்தட்ட ஒரு நாள் யூஸ் பண்ணாலே அது மறுநாள் வரைக்கும் நம்ம கிளாத்தில் வந்து ஸ்மெல்லு அப்படியே இருக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பர்ஃப்யூமாக இருக்கும். பெஸ்ட்டு EDT பர்ஃப்யூமாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த பாட்டில் எங்கே ஹோல்சேலில் வாங்குறது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இதை வந்து பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு ஒரு லாங் வீடியோ போட்டால் உங்களுக்கு வந்து சூப்பராக புரிகிற மாதிரி இருக்கும். ஓகே, இதை வந்து பார்ட் 2வாக நான் கண்டினியூ பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிங்கன்னா நான் வந்து அடுத்தடுத்த வீடியோ கொஞ்சம் சீக்கிரமாக மேக் பண்ணி போடுறேன். Thank you guys, bye.